வணக்கம் அக்கா, நான் தான் உங்கள் பூபதி மேக்ஸ். இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ குட்டி ஸ்டோரி சீரீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கதையை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி கொண்டாந்துருக்கேன். முக்கிய தினங்கள், MARCH மாதத்தோடைய முக்கிய தினங்கள், important days of March month என்ன பண்ண போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். இன்னொரு 2 to 3 மினிட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸை டிஸ்கஸ் பண்ணிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி குட்டி ஸ்டோரியில வந்து பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக ஃபோர்த் ஸ்டோரி. முதல் ஸ்டோரி வந்து இம்பார்ட்டன்ட் ஆர்கனைசேஷனுக்கு கொடுத்துருப்போம், பிளேலிஸ்ட்ல இருக்கு. ஜனவரி மாதம் ரிபப்ளிக் ஸ்டோரி தரமா சூப்பராக நம்ம பண்ணி முடிச்சாச்சு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மந்த்து, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் ஸ்டோரி அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வச்சு அந்த கேன்சர் சம்பந்தமா ஒரு கதையை வந்து அதில் இருக்கக்கூடிய முக்கிய தினங்களை படிச்சிருப்போம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா MARCH மாதத்துக்கான பேர் என்ன அப்படின்னா ஸ்பேரோ ஸ்டோரி, சிட்டுக்குருவி தினம். இதோ சிட்டுக்குருவி இங்கே நிற்கிது பார்த்தீங்களா, இந்த சிட்டுக்குருவி தினம் தான் இன்னைக்கு. சரி, இந்த செஷனோடைய முக்கியமான ஒரு ரூலே என்ன அப்படின்னா, உங்கள் டவுட்ஸு உங்களுடைய பாயிண்ட்ஸு எதுக்கும் நான் ரிப்ளையே பண்ண மாட்டேன். அதுக்கு எல்லாமே நான் என்ன பண்ணுவேன்னா கடைசியாக தான் ரிப்ளை பண்ணுவேன். நீங்களும் இப்போ இடையில எதுவுமே போடாதீங்க. முடிஞ்ச அப்பப்போ ஒரு ஃபயரை தட்டுங்க, நல்லா இருந்தது அப்படின்னா ஒரு லைக்கை தட்டிக்கோங்க, வேறு எதுவுமே போடாதீங்க. ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் எல்லாரும் வந்துட்டாங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா எல்லாரும் வந்துட்டாங்கன்னா நான் இங்கேயே படிக்க வச்சு உங்களை என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா அமுச்சிடுவேன். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோரி அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிபிடி ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம சூப்பராக அருமையாக பண்ணியிருக்கோம். மைண்ட் மேப், இதுதான் மைண்ட் மேப். நீங்கள் கொரோனா ஸ்டோரி ஆகட்டும், ஜனவரி மாதத்தோட ரிபப்ளிக் ஸ்டோரி ஆகட்டும், பிப்ரவரி மாதத்தோடைய கேன்சர் ஸ்டோரி ஆகட்டும், இந்த MARCH மாதத்தோட ஸ்பேரோ ஸ்டோரி ஆகட்டும், இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. இந்த ஒரு ஸ்லைடை பார்த்தீங்கனாலே எல்லாமே உங்களுக்கு மெமரி ஆகிற மாதிரி நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா படிக்க வச்சு தான் உங்களை அனுப்புவேன். ஓகே, are you ready Mecca? ரெடியா ரெடியா ரெடியா? ஓகே, ஸோ செஷன் நல்லா இருந்தது அப்படின்னா லாஸ்ட்டாக என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துக்கோங்க, ஒரு லைக்கை தட்டிக்கோங்க, வேறு எதுவும் வேணாம். 4 பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க. Okay, so be ready. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் லிங்க் ஒன்று பின் பண்ணி வச்சுருப்பேன், அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு அதில் ரெக்வஸ்ட் வந்து அப்ரூவல் கொடுத்துட்றேன். உங்கள் டிஸ்கஷனை அங்கே பண்ணிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது டெலிகிராம் லிங்க் அப்பப்போ நான் இடையில ஷேர் பண்ணுறேன், டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குவிசஸ் எல்லாம் இதுக்கப்புறம் டெலிகிராமில் நிறையா பிளான் பண்ணியிருக்கோம், எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். So ready?
ஓகே, ரெடியா? ஓகே, இப்போ ஆரம்பிக்கலாம். ஓகே, welcome to kutty story மக்கா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது MARCH மாதத்தோடைய முக்கிய தினங்கள். அந்த MARCH மாதத்துக்கான கதைக்கான பேர் ஸ்பேரோ ஸ்டோரி. ஒரு ஸ்பேரோ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கணும்னு ஆசை. இப்போ எனக்கு பூபதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டுக்குருவியை பார்க்கணும்னு ஆசை. அந்த பூபதிக்கு என்னென்ன தடங்கள் வருது, அவன் என்னென்ன கதையெல்லாம் கட்டிட்டு போறான் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதை. சரி, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த MARCH மந்த்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான தினங்கள் ஒவ்வொன்றா என்னென்னு சொல்லி முதல்ல பார்க்கலாம். எந்தெந்த தேதியில எந்தெந்த தினங்கள் வருதுன்னு பார்க்கலாம். MARCH month, MARCH 1 zero discrimination day. அதாவது பாகுபாடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எந்த ஒரு பாகுபாடும் இல்லாத கள்ளம் கவடமற்ற ஒரு மனிதன் பூபதி. ஜஸ்ட் ஒரு கதையா ஞாபகம் வச்சுக்கோங்க, பூபதி. ஓகேங்களா? MARCH மாசம். அடுத்தது MARCH 3. MARCH 3 அப்படிங்கிறதுனால 3 முக்கிய தினங்கள் வருது. அதுல ஒண்ணு என்னன்னா வேர்ல்டு வைல்ட் லைஃப் டே, ரெண்டாவது வேர்ல்டு ஹியரிங் டே, மூணாவது நேஷனல் டிஃபென்ஸ் டே. சரிங்களா? அடுத்தது 4 என்ன அப்படின்னா நேஷனல் சேஃப்டி டே. MARCH 7 என்னன்னா ஜான் ஆயுசாதி டே சம்திங். இது வந்து மெடிக்கல் சம்பந்தமான ஒரு ஹாஸ்பிட்டல் சம்பந்தமான ஒண்ணு. ஆயுசுக்கு நல்லா இருக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜான் ஆசாதி திவாஸ். அடுத்தது சாரி MARCH 7. ஓகேங்களா? MARCH 7 அந்த பேர் வந்து ஜான். அடுத்து MARCH 8 international women's day. இப்போ நீங்க நல்லா பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னாடி ஸ்டோரி நம்ம என்ன பார்த்தோம்னா பிப்ரவரி மாதம் பார்த்தோம். அதுலயும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா உமன்ஸ் டே பார்த்தோம், சரோஜினி நாயுடு பார்த்தோம். எப்ப அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ரிப்ளை பண்ணுங்க. பிப்ரவரி மாதம் பார்த்தோம் இல்லையா, ரேடியோல ஒரு உமன் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, அனௌன்ஸ் பண்றாங்கிற மாதிரி கதை பார்த்தோம் இல்லையா, யாரு அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணுங்க. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா நேஷனல் உமன்ஸ் டே. MARCH 8 வந்து பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 13 MARCH 13 world sleep day. MARCH 14 சூப்பரான day, international day of mathematics. அடுத்தது MARCH 15 world consumer rights day. அடுத்தது MARCH 16 national vaccination day. Next வந்து பாத்தீங்கன்னா MARCH 18 ordnance factory day. Ordnance factory day அப்படின்னா துப்பாக்கி தொழிற்சாலை. MARCH 18. MARCH 20ல 2 நாள் வருது வேர்ல்டு ஸ்பேரோ டே. நம்ம இந்த கதையோட மைய புள்ளியே இந்த சிட்டுக்குருவி வச்சு நம்ம படிக்க போறோம். அந்த அன்னைக்கே என்ன வருதுன்னா இன்டர்நேஷனல் டே ஆஃப் ஹாப்பினஸ். சிட்டுக்குருவியை பார்த்தாலே உள்ளுக்குள்ள பூபதிக்கு ஒரு சந்தோஷம் வருது. அடுத்தது MARCH 21 world poetry day.
Forestry day, poetry day, forestry day. March 22 world water day, தண்ணி தினம், உலக தண்ணீர் தினம் MARCH 22. MARCH 23 meteorological day, world meteorological day 23. 24 TB day, world TB day, world TB day. அடுத்து பார்த்தோம்னா 27 வேர்ல்டு தியேட்டர் டே அண்ட் என்னன்னா international whisky day. International whisky day வந்து பார்த்தீங்கன்னா MARCH 27. இதுல ஒரு சில தினங்களை நான் விட்டுருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரியாத ஒரு சில தினங்களை கூட நான் ஆட் பண்ணியிருக்கலாம். இந்த விட்ட தினங்களை மட்டும் தனியாக படிச்சுக்கோங்க. இத்தனை தினங்களுக்கும் ஒரு ஸ்டோரியா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கொண்டு போயிடலாம். Okay, so ready for story மக்கா? Ready for story? Ready for story? Okay, என்ன கதை அப்படின்னா ஒரு சின்ன அட்வைஸ், நேஷனல் இன்டர்நேஷனலுக்கு டிஃப்ரென்ஸ் வச்சு தெளிவாக என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. நேஷனல் இன்டர்நேஷனலுக்கு மட்டும் தெளிவா. சரி, இப்போ என்ன அப்படின்னா இந்த கதையோட பேர் என்னப்பா? லைவ்ல இருக்கிறவங்க சொல்லுங்க, ரெக்கார்ட் வீடியோ பார்க்குறவங்க யோசிங்க. நான் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லிட்டு இருக்கேன். இந்த கதையோட பெயர் என்ன? வாங்க வாங்க வாங்க. இந்த கதையோட பெயர் என்ன அப்படின்னா ஸ்பேரோ டே, சிட்டுக்குருவி ஸ்டோரி, சிட்டுக்குருவிக்கான ஒரு கதை. அப்ப நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா சிட்டுக்குருவி சம்பந்தமா நான் ஒரு கதையை கிரியேட் பண்ணணும். ஓகே, அப்ப நான் எனக்கு என்ன ஆசை அப்படின்னா, நான் தான் பூபதிக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை அப்படின்னா சிட்டுக்குருவியை பார்க்கணும்னு ஆசை. உண்மையாலுமே சொல்றேன், என்னை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா சிட்டுக்குருவியே இருக்கலைங்க, இல்லைங்க. உண்மையாலுமே எங்க போச்சுன்னே தெரியல, சிட்டுக்குருவி இல்லை. பட் ஆனா பூபதிக்கு ஒரு ஆசை சிட்டுக்குருவியை பார்க்கணும்னு. சரி, ஓகே. அப்போ என்ன பண்றான் அப்படின்னா ஒரு கள்ளங்கவடத்தை, ஓகேங்களா, பாகுபாடு இல்லாத மனுஷன் MARCH மாசம் என்ன பண்றான்னா, MARCH மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாகுபாடு இல்லாத ஒரு மனுஷன் என்ன பண்றான் அப்படின்னா சிட்டுக்குருவியை பார்க்கணும்னு நினைக்கிறான். உடனே என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பேர் என்ன சொல்றாங்கன்னா, அப்புறம் எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா, ஸோ MARCH 1 zero discrimination டே, ஒரு பாகுபாடு இல்லாத ஒரு ஒரு மனிதன் என்னன்னா சிட்டுக்குருவியை பார்க்கணும்னு ஆசைப்படுறான். அதுக்கு அவன் கூட ரெண்டு பேர் சேர்றாங்க. அப்ப மொத்தம் 3 பேர். இப்ப மொத்தம் 3 பேர் சேர்ந்து என்ன சொல்றாங்கன்னா வேர்ல்டு லைஃப், அதாவது நீ வேர்ல்டு லைஃப்குள்ள போனாதான் சிட்டுக்குருவியை பார்க்க முடியும், வா போலாங்கிறாங்க. ஓகேவா? இப்ப அவங்க 3 பேரும் சேர்ந்து எங்க போறாங்க? 3 பேர்னா 3 வரணும். 3 பேரும் சேர்ந்து வைல்ட் லைஃப்குள்ள என்டர் ஆகுறாங்க. அவங்க எல்லாம் ஜீரோ டிஸ்கிரிமினேஷன், ஒரு பாகுபாடு. அப்ப இது மாதிரி வச்சுக்கோங்க, வைல்ட் லைஃப்குள்ள என்டர் ஆகுறாங்க. வைல்ட் லைஃப்குள்ள என்டர் ஆகிறோம் அப்படின்னா சாதாரண விஷயமா? இப்ப காட்டுக்குள்ள நான் போறேன் அப்படின்னா உடனே எங்க அம்மா என்ன சொல்லுவாங்க? தம்பி தம்பி நான் சொல்றதை கேளு தம்பி அப்படிங்கிறாங்க. இப்ப நான் காட்டுக்குள்ள போறேன்னு சொல்லி நானே என் ஃப்ரெண்டு எல்லாரும் சேர்ந்து உள்ளுக்குள்ள போறோம். உள்ள 3 பேர் சேர்ந்து போறோம், 3 பேர் சேர்ந்து போறோம், வைல்ட் லைஃப்குள்ள போறோம். போகும்போது எங்க அம்மா என்ன சொல்றாங்க? தம்பி தம்பி நான் சொல்றதை கேளு தம்பி, டேய் நான் சொல்றதை கேளுடா, ஹியரிங் கேளுடா கேளுறாங்கிறாங்க. சோ என்ன அப்படின்னா வேர்ல்டு ஹியரிங் டே. என்ன சொல்றாங்க அப்படின்னா, தம்பி உள்ளுக்குள்ள போனீங்கன்னா சேஃப்டி இல்ல, டிஃபென்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கோ, அதெல்லாம் கத்துக்கிட்டு போங்கிறாங்க. சோ என்ன அப்படின்னா வைல்ட் லைஃப்குள்ள போன உடனே எங்க அம்மா என்ன சொல்றாங்க? தம்பி நான் சொல்றதை கேளு, டிஃபென்ஸ் தெரியுமாங்கிறாங்க.
அம்மா ஒய்மா டிஃபென்ஸ் கத்துக்கோங்கிறாங்க. நான் டிஃபென்ஸ் கத்துக்கிறேன். இப்ப குரங்கு வந்து இப்படி மேல வந்ததுன்னா அப்படியே தள்ளி விட பாக்குறேன், யானை வந்தா ஓட பாக்குறேன், பாம்பு வந்தா அங்கிருந்து பதுங்க பாக்குறேன், அதை வந்து அடிச்சு கொல்ல பாக்குறேன். ஜஸ்ட் ஃபார் ஸ்டோரிங்க. அப்ப நான் என்ன பண்றேன் அப்படின்னா டிஃபென்ஸை கத்துக்கிறேன். ஏன் டிஃபென்ஸை கத்துக்கிறேன்? காட்டுக்குள்ள ரொம்ப டேஞ்சரஸான அனிமல்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னால டிஃபென்ஸ்லாம் கத்துக்கிறேன். சரி, ஒரு மணி நேரமா நான் டிஃபென்ஸ் கத்துக்கிறேன். எதனால டிஃபென்ஸ் கத்துக்கிறேன்னா அந்த டிஃபென்ஸ்லாம் கத்துக்கிட்டா தான் எனக்கு என்ன அப்படின்னா சேஃப்டி. ஓகேங்களா? ஸோ திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து வர பாருங்க. ஒரு பாகுபாடு இல்லாம ஜீரோ டிஸ்கிரிமினேஷன் உள்ள ஒரு மனுஷங்க நானு. என் கூட ஒரு 2 பேர் சேர்றாங்க. அப்ப மொத்தமா 3 ஆச்சா? நாங்க 3 பேரும் சிட்டுக்குருவியை பார்க்கலாம்னு சொல்லி வைல்ட் லைஃப்குள்ள போறோம். போகும்போது எங்க அம்மா எனக்கு என்ன சொல்றாங்கன்னா, தம்பி நான் சொல்றதை கேளு தம்பி, காது கொடுத்து கேளு தம்பி, ஹியரிங் டே தம்பி, டிஃபென்ஸ் கத்துக்கோ. நீங்க 3 பேர் டிஃபென்ஸ் கத்துக்கோங்க, கரெக்டா குங்கு எல்லாமே கத்துக்கிறோம். எதுக்கு கத்துக்கிறோம்? ஒரு மணி நேரமா கத்துக்கிறோம். இப்போ 3 + 1 4. எதுக்கு அப்படின்னா சேஃப்டிக்காக. ஏன்னா உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எல்லா விலங்கும் எங்களை வந்து தாக்கும். நாங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணோம், அவங்க கூட சண்டை கட்டணும் சேஃப்டிக்காக. சரி, ஓகே. அடுத்து என்ன பண்றோம்னா ஒரு 3 டேப்லெட் எடுத்துக்கிறோம். 3 டேப்லெட் இல்ல ஃபர்ஸ்ட் எய்டு கிட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுக்காக சார் டேப்லெட் எடுத்துக்கிறீங்க? 4 + 3 7. அப்ப நான் ஆயுசுக்கு நல்லா இருக்கணும் இல்லையா? மெடிசன் வேணும் இல்லையா? டக்குன்னு பாம்பு கொத்தி பிடிச்சி மெடிசன் வேணும் இல்லையா? தேனி வந்து கடிச்சு பிடிச்சி மெடிசன் வேணும் இல்லையா? பூரா நண்டுலாம் கடிச்சு பிடிச்சுன்னா என்ன பண்றது? அதனால அதுக்கெல்லாம் நாங்க என்ன பண்றோம், ஒரு 3 பேக்ல ஒரு 3 பேக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப 4 + 3 7. ஜான் ஆயுசுக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால என்ன பண்றோம், மெடிசன் எடுத்துக்கிறோம். இது மெடிசன் சம்பந்தமான ஒரு நாள். சரி, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நாங்க என்ன பண்றோம்னா வீட்டை விட்டு வெளியே போறோம், வைல்ட் லைஃப்குள்ள போலான்னு. அந்த சமயம் பார்த்து என்ன பண்றாங்க, அம்மா வந்து அடுத்த நாள், அதாவது அடுத்த உடனே அம்மா வந்துடுறாங்க. 7 + 1 8, அம்மா வந்துடுறாங்க. இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே. அம்மா வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலே சிறந்த அம்மா. இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே வந்துடுறாங்க. வந்து என்ன சொல்றாங்கன்னா, கண்ணு அங்க போனீங்கன்னா உன்னால தூங்க முடியாது, ஒரு 5 மணி நேரம், ஒரு 5 மணி நேரம் நல்லா தூங்கி எழுந்து போகணுங்கிறாங்க. சரின்ட்டு நானும் படுத்து என்ன பண்றேன் அப்படின்னா ஒரு 5 மணி நேரம் நான் என்ன பண்றேன்னா ஒரு 5 hours, 8 + 5 13, நல்லா என்ன பண்றேன், அது கொரட்டை விட்டு தூங்குறேன். அங்க போனா தூங்க முடியாதுல்ல, பாம்பு வரும், யானை வரும், சிங்கம் வரும், புலி வரும். நான் அப்படியே கண்ணை முதுங்கிட்டே பார்த்துட்டே இருக்கணும். அதனால நான் என்ன பண்றேன் அப்படின்னா வேற லெவல்ல நான் என்ன பண்றேன்னா படுத்து தூங்கிட்டேன் 5 மணி நேரம். ஓகே, இப்போ என்ன அப்படின்னா நான் தூங்கிட்டு இருக்கிறேன்னா, தூங்கிட்டு இருக்கும் போது 13க்கு அடுத்த நாள் 14, தூங்கிட்டு இருக்கும் போது என் கனவுல என்ன வருதுன்னா ஒரே மேக்ஸா வருது. A plus B the whole square equal to A square plus B square plus 2ab, A square minus B square equal to A plus B into A minus B. உங்களுக்கு அது மாதிரிலாம் வருதா? தூங்கும் போதெல்லாம் ஃபார்முலா வருதா? நீங்க மேக்ஸ் டெய்லியும் ஆப்ல படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் சொன்னார், எனக்கு வெறும் மேக்ஸா வருது சார்ன்ட்டு. அது மாதிரி தூங்கும் போது என்ன வருது? வெறும் மேக்ஸா வருது. இது பெரிய பிரச்சனையாகி போச்சு எனக்கு. நான் தூங்கிட்டு இருக்கிறேன், எனக்கு மேக்ஸ் கனவா வருது. உடனே நான் என்ன பண்றேன் அப்படின்னா, கன்சூமர் ரைட்ஸ், எனக்கு உரிமை வேணும், எனக்கு இந்த மேக்ஸ்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னோட பழைய உரிமையை எனக்கு கொடுங்க. கற்பனை கதைப்பா அப்படிதான் இருக்கும். பழைய உரிமையை கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்றேன்னா அடுத்த நாளே போராடுறேன். 15. அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்றேன் அப்படின்னா வேக்சின் போட்டுக்கிறேன். 2 வேக்சின் போடுறேன். ஏன்னா அப்பதான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அது சரியாகுமாமா, என்னோட அந்த பழைய மாதிரி நான் வருவேனாமா. அதனால எனக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 வேக்சின். ஏன் 2 வேக்சினா 16 + 2 18, அதனாலதான் 2. ஓகே, அப்படி போட்டதுக்கு அப்புறம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அப்பவும் உனக்கு மேக்ஸ் ஃபார்முலா வந்துகிட்டு தான் இருக்கும், நீ என்ன பண்ண அப்படின்னா அதை சுட்டு தூக்கிடுங்கிறாங்க. ஸோ ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி அப்படின்னா துப்பாக்கி தொழிற்சாலை. 2 நாள் கழிச்சு நான் துப்பாக்கி எடுத்து அதை சுட்டுறேன். துப்பாக்கி எடுத்து நான் என்ன பண்றேன் அப்படின்னா சுட்டுறேன். சுட்டுட்டு என்னோட கனவு என்னது, ஸ்பேராவை பார்க்கணுமா? அடுத்த 2 நாள் நான் என்ன பண்றேன் அப்படின்னா அந்த காட்டுக்குள்ள அந்த ஃபாரஸ்ட்குள்ள உள்ள போறேன் இல்லையா, ஸ்பேராவை பாத்துறேன், குருவியை பாத்துறேன், சிட்டுக்குருவியை பாத்துறேன். சிட்டுக்குருவியை பார்த்தோன்னே எனக்குள்ள ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு சந்தோஷம். ஏன்னா எங்க வீட்டை சுத்தி குருவியே இல்லை. இப்ப நான் என்ன பண்ணிட்டேன், வைல்ட் லைஃப்குள்ள போயிட்டு இதெல்லாம் பண்ணி நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா சிட்டுக்குருவியை என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா பார்த்துட்டேன். பார்த்த உடனே ஒரு சந்தோஷங்க, பார்த்த உடனே சந்தோஷம். அப்படி இந்த சந்தோஷத்துல நான் என்ன பண்றேன்னா பொயட்ரி, ஒரே கவிதை மலையா பொழியிறேன். லாலே லா லா லாலே அப்படிங்கிற மாதிரி ஒரு கவிதையை நான் என்ன பண்றேன் அப்படின்னா சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். எங்க சொல்லிட்டு இருக்கிறேன்? ஃபாரஸ்ட்ல. ஃபாரஸ்ட்ல நான் என்ன பண்றேன், கத்தி கத்தி பேசுறேன், கத்தி கத்தி கவிதை, மானே தென்மானே, ஓகேவா, மானே தேனே, லாலே லா லா லாலேன்னு சொல்லிட்டு அந்த குருவி கூட நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா பாட்டு பாடிட்டு ஒரே கவிதையா பேசிட்டே இருக்கேன். பேசிட்டே இருக்கிறப்ப எனக்கு என்ன ஆயிருது அப்படின்னா தண்ணி தாவம் எடுத்துக்குதுங்க. தண்ணி தாவம், தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தவிக்குது, வறண்டு போச்சு எனக்கு. வாட்டர் டே, அடுத்த நாளே வாட்டர் டே. தண்ணியை தொலைவி நான் என்ன பண்றேன், போறேன். தண்ணியே கிடைக்கல. தண்ணி கிடைக்கலன்னா உடனே என்ன பண்றேன், இப்ப காட்டுக்குள்ள இருக்கிறேன், எனக்கு தண்ணி கிடைக்கல, கம்முன்னு இருக்காம சந்தோஷத்துல வேற லாலே லாலா லாவேன்னு சொல்லி கவிதை எல்லாம் விட்டு காட்டுக்குள்ள கரட்டுக்குள்ள போய் தண்ணி தாவம் எடுத்து இல்ல. உடனே தண்ணி இல்லைன்னா மேல வானத்தை பாக்குறேன். மெட்ரோலாஜிக்கல் டே, வானத்தை பாக்குறேன், மழை ஏதாவது வருமா, வந்தா தண்ணி கிடைக்குமே அப்படின்ட்டு அடுத்த நாள் என்ன பண்றேன், அடுத்த ஒரு மணி நேரத்துல மெட்ரோலாஜிக்கல் டே ஏதாவது வானத்தை வானிலை எல்லாம் பாக்குறேன், ஒன்னும் கிடைக்கல. அடுத்த நாள் எனக்கு என்ன வந்துருது தெரியுமா, தண்ணி குடிக்காம இருந்ததுனால டிபி வந்துருதுங்க, டிபி வந்துருச்சு. ஸோ ஓகேங்களா, இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷத்துக்காக உள்ள போய் கடைசியா என்ன வந்துருச்சு அப்படின்னா டிபி வந்துருச்சு.
சேர்றா தண்ணி தான் கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஒரு 4 மணி நேரம் இந்த முதல்ல இந்த கரட்டை விட்டு ஃபாரஸ்ட்டை விட்டு வெளில போலான்னு சொல்லிட்டு ஒரு 3 மணி நேரம் நான் என்ன பண்றேன்னா நடந்து வெளியில நடந்து போறேன். வெளியில நடந்து போன உடனே என்ன பண்றேன் அப்படின்னா ஒரு தியேட்டர் வருது. ஒரு தியேட்டர்ல படம் போட்டிருக்கான். அந்த தியேட்டர்ல போய் படம் பார்க்கறேன். எப்படி படம் பார்க்கறேன் தெரியுமா? தண்ணி தானே கிடைக்கல, விஸ்கி எடுத்து குடிச்சுக்கிட்டே நான் என்ன பண்றேன் அப்படின்னா படம் பார்க்கறேன். ஓகேவா? ஸோ இதுதான் என்ன அப்படின்னா கதை. இதை நான் திரும்ப என்ன பண்றேன் அப்படின்னா ஒரு டைம் என்ன பண்ணி விட்டுறேன், ரிவைஸ் பண்ணி விட்டுறேன். இப்போ நான் ஓரளவுக்கு சொல்லிட்டேன்னா இதுதான் முக்கியமான பாயிண்ட். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா தெளிவா என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆரம்பிக்கலாம். பூபதி இங்க இருக்கான், கள்ளங்கவடத்த மனுஷன், ஜீரோ டிஸ்கிரிமினேஷன் டே. ஓகேவா? ஜீரோ டிஸ்கிரிமினேஷன் டே. பூபதி இங்க இருக்கான், கூட 2 பேர் சேர்ந்துக்கிறாங்க. அப்ப 3 பேர் சேர்ந்து எங்க போறாங்க? வைல்ட் லைஃப்குள்ள போலான்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்த உடனே என்ன சொல்றாங்க? காதுல காது கொடுத்து நல்லா கேளுடா, டிஃபென்ஸ்லாம் நல்லா கத்துக்கோ, சண்டை போட நல்லா கத்துக்கோங்கிறாங்க. நான் வந்து ஏன்னு கேக்குறேன். ஏன்னா சேஃப்டி ரொம்ப முக்கியம்டா, உள்ளுக்குள்ள குரங்கு, பாம்பு, பல்லி, தேளு, யானை, சிங்கம், புலி, பாம்பு எல்லாம் வரும்டா பாத்துடுறான், முதலெல்லாம் வரும்டா பாத்துடுறாங்கிறாங்க. சரி, அப்ப தேனிலாம் கடிச்சுட்டா என்ன பண்றது அப்படிங்கிறதுனால ஒரு 3 பேக்ல என்ன பண்றேன்னா டேப்லெட் எடுத்துக்கிறேன். 4 + 3 7. மெடிசன் டே. அந்த மெடிசன்னா என்னன்னா ஆயுஷ்மேன் வரும். ஆயுஷுக்கு நீ நல்லா இருக்கணும்னா மெடிசன் எடுத்துக்கோங்கிறாங்க. ஓகே, மெடிசன்லாம் எடுத்து பேக் எடுத்து நான் மாட்டிட்டு ரெடியா இருக்கேன். அம்மா வந்து என்னை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இன்டர்நேஷனல் உமன் டே, உலகத்திலே சிறந்தவங்க அம்மா. இன்டர்நேஷனல் உமன்ஸ் வந்து கட்டி பிடிச்சிட்டு, கண்ணு கண்ணு அங்க போனா உன்னால தூங்க முடியாது சாமி, நீ ஒரு 5 மணி நேரம் தூங்கு சாமிங்கிறாங்க. சரின்ட்டு நான் உடனே என்ன பண்றேன், ஒரு 5 மணி நேரம், 8 + 5 13, நல்லா தூங்குறேன். நல்லா இங்க பாருங்க கொரட்டெல்லாம் வருது பாருங்க, செம்ம தூக்கம். தூங்கிட்டு இருக்கும் போது அடுத்த 1 மணி நேரத்துக்கு ஒரே கனவு. என்ன கனவுனா maths, A plus B the whole square, A minus B the whole square, difference between simple interest and compound interest, number of polygons, number of diagonals, number of sides, find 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 அப்படின்னு. ஐயோ இது பெரிய மோசமடா சாமி, இந்த வருஷமே வேலைக்கு போயிருண்டா, அடுத்த வருஷமும் இந்த ஃபார்முலா படிக்கூடாதா அப்படின்ட்டு நான் என்ன பண்றேன் அப்படின்னா கன்சூமர் ரைட்ஸ், எனக்கு என் உரிமையை கொடு அப்படின்னு சொல்லி நான் போராடுறேன். அப்படி போராடும் போது என்ன சொல்றாங்கன்னா 2 வேக்சின் போட்டுக்கோ, ஓகேவா? ஸோ 2 வேக்சின் போட்டுக்கோன்னு சொல்லி 2 வேக்சினேஷன் டே, இது வந்து வேக்சினேஷன் டே, 2 வேக்சின் போடுறாங்க. இப்ப 16 + 2 18. அப்பவும் ஒன்றும் வேலைக்கு ஆகல, அது சரியாகல. உடனே நான் என்ன பண்றேன், என்னோட பீரங்கி துப்பாக்கிலாம் எடுத்து போட்டு அந்த அந்த ஃபார்முலா மேக்ஸ்ல கனவுல வந்ததுல அதை தூக்கி போட்டுறேன், உடைச்சிடுறேன், செதைச்சிடுறேன். செதைச்ச உடனே 2 மணி நேரம் நான் டிராவல் பண்றேன் வைல்ட் லைஃப்குள்ள. ஓகேவா? நான் என்ன பார்த்துட்டேன் அப்படின்னா அந்த சிட்டுக்குருவியை பார்த்துட்டேன். அது அழகா பறந்து போய்கிட்டு இருக்கு. அது பறந்து போயிட்டு இருக்கும் போது எனக்குள்ள அப்படி ஒரு சந்தோஷம், ஹாப்பினஸ்.
அப்படி ஒரு சந்தோஷம். இந்த சந்தோஷத்துல நான் என்ன பண்றேன், கவிதை எழுதுறேன். லாலே லா ல லாலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை எழுதுறேன். கவிதை எங்க எழுதுறேன்னா காட்டுக்குள்ள, காட்டுக்குள்ள இந்த ஃபாரஸ்ட்ல அந்த கரட்ல நான் ஒரு கவிதையா அப்படியே பாடுறேன், கத்துறேன். இப்ப கத்துற மாதிரி கத்திட்டு இருக்கேன். அப்படி கத்திட்டு இருக்கிறதுனால எனக்கு என்ன தேவைப்படுதுன்னா தண்ணி தேவைப்படுது. தண்ணி வரல. நானும் மேல பாக்குறேன், மெட்ராலஜிக்கெல்லாம் பாக்குறேன், ஏ மழையே பெய்வியா பெய்ய மாட்டியா, கொஞ்சமா தண்ணி உழுவே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கேன். ஸோ மழை வந்துச்சா வரலையானா வரல. அப்படி மழை வராதனால எனக்கு என்ன வந்துருச்சு அப்படின்னா டிபி வந்துருச்சுங்க. பாருங்க, டிபி வந்துருச்சு, டிபி வந்துருச்சு. தண்ணி குடிக்காதனால டிபி வந்துருச்சா? அதனால நான் என்ன பண்றேன்னா விஸ்கி குடிக்கிறேன். விஸ்கி தேட்டர்ல படம் பார்த்துக்கிட்டே நான் என்ன பண்றேன் அப்படின்னா விஸ்கி குடிக்கிறேன்ப்பா. இதுதான் கதை. கண்டிப்பா உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா திரும்ப ஒரு ஃபயர் சிம்பிளை வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக தட்டிக்கோங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா செஷன் லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு ஃபீட்பேக் கொடுத்துட்டு போங்க. இது ஒரு கிரியேட்டிவிட்டிலாம் ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டது. ஓகேவா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒன் என்னன்னா நம்மளோட குட்டி ஸ்டோரி சீரிஸ் பிளேலிஸ்ட்ல ஜனவரி மாசத்தோட ரிபப்ளிக் ஸ்டோரி இருக்கு, போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு புரியும் கதையை பார்த்தீங்கன்னாவே. பிப்ரவரி மாசத்தோட கேன்சர் ஸ்டோரியும் வந்து பார்த்தீங்கன்னா அதே பிளேலிஸ்ட்ல இருக்கு. இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷனோட ஹெட் குவார்டர்ஸோட கதை பேர் கொரோனா ஸ்டோரின்னு சொல்லி பிளேலிஸ்ட்ல இருக்கு. இப்போ இந்த ஸ்டோரி MARCH மாத ஸ்டோரி, நாலாவது ஸ்டோரி. ஓகேங்களா? மிக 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 முக்கியமான ஒரு ஸ்டோரிங்க. சரி, இதை தாண்டி என்ன அப்படின்னா, ஸோ thank you first இந்த செஷனுக்கு லைவுக்கு வந்ததுக்கு. நீங்க எல்லாம் கேட்க கேட்க தான் நான் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிபிடி இந்த அளவுக்கு ஒரு கதையுமே கிரியேட் பண்ணேன். ஸோ என்னோட ஃபோன் நம்பர் இதுதான். கோர்ஸ் வேணும்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கலாம். Mobile app name Boopathi Maths டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கமெண்ட் பாக்ஸ்லேயே பின் பண்ணி வைக்கிறேன். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப் டவுன்லோட் பண்றதுக்கான லிங்க் மக்கா. ஸோ ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. பெஸ்ட் கோர்சஸ் நம்ம ஆப்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, நீங்க படிக்கலாம். இது போலதான் நான் என்ன பண்றேன் அப்படின்னா அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு தான் கொடுத்துட்டு இருக்கேன். அது உங்களுக்கு எப்படி ரீச் ஆகணும், எப்படி உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டே நைட் எஃபர்ட்டு, ஒரு கண்டினியூஸாக ஒரு 4 hours sleep, 3 hours sleep, இன் பிட்வீனில் ஒரு 10 minutes 20 minutes சொல்லி ஒரு பவர் ஸ்லீப் மாதிரி எடுத்து எடுத்து தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். டில் எக்ஸாம் வரைக்குமே இது கண்டினியூ ஆகும். ஓகே, ஸோ ஸ்டோரி எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபீட்பேக்கை மட்டும் இந்த செஷனை நான் முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கொடுத்துட்டு போங்க. அந்த ஒரு கமெண்ட் அடுத்த ஏப்ரல் மாதம் ஸ்டோரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி வணக்கம், நன்றி வணக்கம். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 10K சப்ஸ்கிரைபருக்கு மிக பெரிய ஒரு 4 hours marathon ஒரு எஃபர்ட் போட போறேன். அந்த மாரத்தான்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஒரு கிவ் அவேவும் கொடுக்க போறேன். Okay, wish you all the best மக்கா. ஸோ உங்க பாசிட்டிவான கமெண்ட்ஸை கொடுங்க, ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாசிட்டிவான கமெண்ட்ஸை கொடுத்துட்டு மேக்ஸிமம் அதுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நாளைக்கு 10K subscribers வந்துடும். இன்னும் 200 மோர் சப்ஸ்கிரைபர்ஸ் ஒன்லி.